டால்மியாபுரம் ஷைன் லயன் சங்கத்தின் சார்பில் லயன் சங்கத்தினுடைய நிறுவனர் திரு மெல்வின் ஜோன்ஸ் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு டால்மியாபுரம் ஷைன் லயன் சங்கத்தினுடைய சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. விழாவிற்கு டால்மியாபுரம் ஷைன் லயன் சங்க சாசன தலைவரும் திரு ஜான் மற்றும் லயன் சங்க தலைவர் ராஜ்குமார், பொருளாளர் ஆரோக்கியசாமி மற்றும் பல்வேறு நிர்வாகிகள், லயன் சங்கத்தினுடைய முன்னாள் உடனடி தலைவர் lion doctor S Alexander, lion Thirunavukkarasu மற்றும் பல்வேறு நண்பர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். அப்படியே அப்படியே வீடியோ ஓடிட்டு இருக்கு, அப்படியே எடுத்தாலும் அப்படியே சேர்த்து எடுத்துக்கிட்டு.
ஓகேவா?
எடுத்து
கொடுத்துடலாமா?
Okay sir.
அப்படியே சாப்பாடு கொடுக்குங்க.
ம்.
இது ரெண்டு தான். வாங்க. முதல்ல இந்த ஆம்பளைங்க வாங்க. அப்படியே அங்கிட்டு, அங்கே அப்படியே.
ஆ, ஓகே.
சார் எல்லாத்தையும் சேர்த்து கவர் ஆகுதா?
ஆ, கவர் ஆகுது.
வாங்கிட்டு அப்படியே போங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே நவருங்க.
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம்.
போ.
இருமா, ஏமா அவ்வளோ?
ஓகேண்ணா.
வாங்கினவங்க அப்படியே வெளியே.
ஆமா, நானே முடியாம உட்காந்துருக்கேன். ஏன் இந்த படம் பார்க்குறீங்க?
இங்க பாரு, அங்கிட்டு பாரு.
ஓகே.
வாங்கினவங்க திருப்பி வாங்கக்கூடாது, போயிடணும், அப்படியே வெளியே போகணும். ஒரு ஆளுக்கு ஒன்று தான்.
அம்மா, ஒதுங்கி நின்னுங்கம்மா, ஒதுங்கி நின்று வாங்கம்மா.
டோக்கன் அப்படியே சாப்பிட்டு.
அம்மா, ஒதுங்கும்மா. அம்மா, ஒதுங்குங்க.
நகர்ந்துக்கிறப்பா.
ஒரு ஆளுக்கு ஒன்று தான், வாங்கி போயிட்டே இருக்கணும்.
அம்மா, ஒதுங்குங்க.
டோக்கன் அங்கே இருங்க, இருங்க.
ஓகே.
போங்க.
கால் முடியலன்னு சொல்றேன்.
சார், ஆரிசாமி சார். வாங்க தலைவரே, வாங்க.
கொடுங்க, அவளை கொடுங்க.
இந்த பாட்டி கொடுங்க சார், பரவாயில்ல.
கரெக்ட்.
பெரிய பாட்டி
அவர் பேண்ட் சார்.
இரு, இங்க வா.
வாங்கினவங்க போயிடுங்க, திருப்பி வாங்கக்கூடாது.
அவர் டோக்கன் வாங்கி
ஒரு ஆளுக்கு ஒரு பொட்டலம் தான்.
அம்மா, இடிக்காம போங்கம்மா.
இருமா இருமா, தள்ளி விட்றாதுமா.
அம்மா, இங்கிட்டு ஒதுங்கி போங்கம்மா.
வாங்க,
அம்மா, இங்கிட்டு ஒதுங்கி போங்கம்மா.
கொஞ்சம் அவர் கீழே விழுந்துருவாரு.
ஒதுங்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, வாங்க.
இல்லையா?
நீ வாயா.
ஒரு பையில, கேரி பையில போட்டு.
அம்மா, ஒதுங்கி நின்னுமா.
வாங்கி கொடுத்தாச்சு,
அம்மா.
கொடுத்தாச்சு, அவ்வளோதான். வாங்கியாச்சுல, முன்னாடி போங்க போங்க, அவ்வளோதான்.
அம்மா நவருமா.
வேணாம் வேணாம்.
வாங்கம்மா, வாங்க.
வேறு டோக்கனை வாங்கிட்டேன்.
வாயா, நீ வாயா.
கொடுத்துட்டேன், கொடுத்துட்டேன்.
இல்ல, நீங்க வாங்க, இங்க வாங்க, தள்ளி வாங்க. இந்தாயா.
உங்களை தானே எடுக்கணும்.
இருங்க, இருங்க. சார், ஆயா ஆயா ஆயா
ஒரு ஆளுக்கு ஒன்று தான். வாங்கினவங்க திருப்பி வரக்கூடாது. வாங்கினவங்க போயிடுங்க அப்படியே.
நவருங்க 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 ஐயா, இப்போ நவருங்க.
ஆயா ஆயா.
வாங்கினவங்க போங்க.
இந்த குழம்பு புடி, குழம்பு பத்திரமா புடி, சூடா இருக்கு.
டோக்கனை கொடு, டோக்கனை போங்க, கிளம்புங்க.
டோக்கன் கொடுத்துருங்க.
வாங்கினவங்க திருப்பி யாரும் வராதீங்க.
ஏன் ரெண்டு
டோக்கன் ஒன்று கொடு.
என்ன ஒன்று தாம்மா, ஒரு ஆளுக்கு ஒன்று தான்.
பக்கீஸ்.
இல்லை இல்லை, ஒன்று தான், ஒன்று தாம்மா.
பக்கெட் சாப்பிட்டு.
சரி, இன்னொன்று கொடுத்து
அது சார், டோக்கனை கொடு.
இருங்க, வர வர. இவரு கொடுங்க. இந்தம்மா. நீங்க அப்படியே மூவ் ஆகுங்கம்மா, மூவ் ஆகுங்க. இந்தா கொடுமா.
ம், வா சொல்லுவோம்.
இந்த பாட்டி.
அம்மா, இங்கிட்டு வாங்கம்மா, ஒதுங்கி வாங்கம்மா.
நான் கொடுத்துட்டேன்.
டோக்கன் அங்கே கொடுங்கம்மா, சாப்பிட்டு
அந்த ஆயா கொடுங்க. அந்த ஆயா தள்ளி வாங்கயா பசங்க. ஆயா அங்க வா, இங்க வா. ஆ, ஓகே. ஆ, ஓகே. ரெண்டு பேரும் கொடுங்க, ரெண்டு பேரும் கொடுங்க. ஆ,
வாங்கினவங்க போயிடுங்க.
அந்த பாட்டி கொடுங்க.
வாங்கினவங்க போங்கம்மா. வாங்கினவங்களாம் கொஞ்சம் அப்படியே வெளியில் போங்க.
இந்த பாட்டி.
போங்க போங்க, வெளியில் போங்க. வாங்கினவங்களாம் ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
டோக்கன் இருக்கவங்க மட்டும் வாங்க. டோக்கன் இருக்கவங்க சீக்கிரம் வந்துருங்க. அப்புறம் சாப்பாடு எடுத்துட்டு வாங்கங்க.
ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி கொடுத்தாச்சு.
டோக்கன் தான் உட்காந்துருங்க, டக்குனு வாங்கிட்டு போயிருங்க.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாம் லிமிட்டு தானே. இருமா, இவங்களுக்கு கொடுங்க.
டோக்கன் வேற யாரும் வச்சிருக்கா? வாங்க.
ராஜண்ணா, இவங்களுக்கு கொடுத்தவங்க வாங்கிக்கோங்கம்மா. ராஜ், நீங்க போங்கம்மா. டோக்கன் கொடுத்துட்டீங்கன்னா வாங்கிருங்க.
இருக்குமா, எல்லாம் போகலாண்ணா.
இந்த இருங்க இருங்க, வரேன் ஒரு நிமிஷம். ஏன்னா காலையில் டோக்கன் கொடுத்துட்டோம்.
என்ன ரெண்டு வருது?
சார், அந்த அம்மா உட்காந்துருக்காங்க சார்.
நீங்க கொஞ்சம் தள்ளு தள்ளு.
வயசானவங்க, அதுக்கு தான் வாங்கிட்டு
என்ன சார் இது ரெண்டு டோக்கன் வருது?
டோக்கன் டோக்கன் இருக்கிறவங்க
சரி, உட்காந்துருக்கோம்.
வயசான உட்காந்துருக்காங்க சார்.
வந்து வாங்க. டோக்கன் எல்லாம் முடிச்சா? டோக்கன் எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
உட்காந்து எல்லாம் நம்ம எது டோக்கன்.
சரி, ரைட், போங்க.
சார், நீ இருந்தா அப்படியே சும்மா பார்த்துக்க.
இந்த இவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் கொடுங்க. சரி, வருவாங்க. நீங்களாம் வாங்கிட்டீங்கல்லாம்மா?
அவ்வளோதானம்மா?
வாங்கினவங்களாம் கிளம்புங்க.
டோக்கன் உள்ள ஆளு.
நவருங்க சார்.
யாருக்குண்ணா கொடுத்துருங்க.
திவ்யாக்கா, இந்த பாப்பாவுக்கு.
யாரும்மா?
போங்கண்ணா.
நாங்கள் அப்பா உடம்பு சரியில்லாம இருந்து.
ரைட்டு, வாங்கினவங்களாம் கிளம்புங்கம்மா, திருப்பி கிடையாது.
ராஜேஸ்வரி கொண்டு கொடுக்குறாங்க.
ஆ சரிம்மா, ஓகே.
ஏய், எடுத்து அப்படியே இது எடுத்தா.
ம்
கொஞ்ச நேரம் இருங்கம்மா.
அவன் எடுத்துங்க.
அப்படியே நீங்களே நில்லுங்க சார். வாங்க சார், தினகர் சார், இப்போ நில்லுங்க சார்.
அப்படியே போட்டோ எடுத்துவாங்க.
சார், நீங்கள் வாங்கண்ணே. தினகர் சார் வாங்க.
போட்டோவோட பேனரோட பேனரோட
இப்படி
தள்ளி கூட எடுங்க போய்.
ஓகேவா?
அடுத்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோமா.
ம் ஓகேண்ணா.
அந்த வீடியோ கட் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுங்க.
ஓகேண்ணா.